Hi hello guys friends, மாங்காய் சாதம் இந்த மாதிரி ஒரே ஒரு டைம் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மாங்காய் சாதம். நீங்கள் வந்து இதை லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இதனுடைய டேஸ்ட்டு. மார்னிங்லாம் வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் நீங்கள் என்ன செய்கிறதுன்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது 10 நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்துடலாங்க. குழந்தைங்க கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் எல்லா சாதத்தையும் சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இதனுடைய ஸ்ட்ரக்சரே பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. ஃப்ளேவரும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. அதே மாதிரி வாங்க இந்த மாங்காய் சாதம் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இன்னொன்று நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi hello guys, welcome to Vaithegi media. Friends, இப்போ நம்ம மாங்காய் சாதம் செய்கிறதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு முழு மாங்காய் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த மாங்காவை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த தோலெல்லாம் எடுத்துக்கலாம். தோலெல்லாம் எடுத்துகிட்டு காய் சீவுறது இருக்குது பார்த்தீங்களா, அதில் நல்லா திருவி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், மாங்காவை வந்து இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மாங்காய் சாதம் செய்கிறதுக்கு ஒரு கடாயில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துருக்கிறேன். இப்போ இங்கே பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு டீஸ்பூன் சீரகம் எடுத்துருக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்ச உடனே கடலைப்பருப்பு 2 டீஸ்பூன், உளுத்தம் பருப்பு 2 டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துருக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாமே நல்லா ஃப்ரை ஆகட்டும். லைட்டாக இந்த கடலைப்பருப்பெல்லாம் கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும்ங்க. இங்கே பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 2 பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வெங்காயம் வேண்டானாக்கா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். எனக்கு வந்து வெங்காயம் போட்டால் ரொம்ப பிடிக்கும், அதனால நான் வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இங்கே பாருங்கள், இப்போ இதிலே வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். அடுத்தது ஒரு 2 காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். அடுத்தது 3 பச்சை மிளகாய் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அப்படியே வதக்கி விட்டுடலாங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் லைட்டாக ப்ரௌனிஷ் ஆகணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாதம் வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட நம்ம கொடுத்து விடலாம். அதே மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடிஸ்க்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாதம். குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்களேன், சாப்பாடே சாப்பிடாத குழந்தைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், இப்போ வெங்காயம் வந்து நல்லா இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துருக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயத்துக்கு இந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு சால்ட் எடுத்துருக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சால்ட் வந்து நம்ம சாதத்துலேயும் போட்டு வடிச்சிருப்போம், அதனால் பார்த்து நீங்கள் கரெக்டாக ஆட் பண்ணிக்கோங்க.
இங்கே பாருங்கள், இப்போ வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கின உடனே நம்ம துருவி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா மாங்காய், இது அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இந்த எண்ணெய்லாம் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம் இந்த மாங்காவை. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இங்கே பாருங்கள், இப்போ இதே மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தான் மாங்காயில் இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இடையில இடையில இந்த தொக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இங்கே பாருங்கள், இப்போ மாங்காய் சாதத்துக்கு வந்து தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஊற்றிருக்கிற எண்ணெய்லாம் பாருங்கள் நல்லா சூப்பராக பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வடித்து வச்சுருக்குறோம் பார்த்தீங்களா சாதம், அந்த சாதத்தை அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. சாதம் வந்து கொஞ்சம் பளபளன்னு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் குழைவாக செஞ்சிட்டிங்கனாக்கா ரைஸ் வந்து நல்லா இருக்காது சாப்பிடும்போது. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும் சாதம். இப்போ சாதத்தை எல்லாத்தையும் இதில் நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ இதில் வந்து சால்ட்டெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை எடுத்து அப்படியே ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிட்டு மறுபடியும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான செம்ம டேஸ்ட்டான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி மாங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.